பராத் இரவா?
மெஹராஜ் இரவு, பராத் இரவு ரெண்டுமே. ரெண்டாவது, நம்ம காபத்துல்லாவை ஏன் எதற்காக சுத்தி வரோம், அதுக்கான விளக்கம் கொடுங்க.
அதாவது பராத்து முடிஞ்சு போச்சு, மேராஜ் முடிஞ்சு போச்சு, வழங்குதா? முடிஞ்ச பிறகு கேட்குறாங்க மேராஜ் இரவு இருக்குதான்னு கேட்குறாங்க. மேராஜ்னா ரஜபு மாசம் பிற இருபத்தி ஏழு அன்னைக்கு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, மேராஜுங்கிற பேர்ல ஒரு விழா கொண்டாடுறாங்க, ஒரு நோன்பு வைக்கிறாங்க, பள்ளி வாசல்லாம் அலங்காரம் பண்றாங்க, ஒரு சிறப்பான சில தொழுகைகள்லாம் என்ன செய்யறாங்க அன்னைக்குன்னு செய்யறாங்க. இந்த மேராஜை பொறுத்த வரைக்கும் மேராஜை நம்ம நம்பணும். மேராஜ்னா என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜிப்ரீல் மூலமாக அல்லாஹ் அனுப்பி அவங்கள விண்ணுலகத்துக்கு அழைத்து சென்று அங்க உள்ள சில அவனுடைய ஆட்சி அதிகாரங்களை எல்லாம் அல்லாஹ் அவங்களுக்கு காட்டினான். சொர்க்க நரகம் விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்களுக்கு காட்டினான். அல்லாஹ்விடத்துல உரையாடினார்கள், ஐந்து வேளை தொழுகையை கடமையாக பெற்று வந்தார்கள். இதெல்லாம் உண்மை, இது ஆதாரம் உள்ளது, நம்பணும். மேராஜ் என்ன செய்யணும்? நம்பணும். இது ஏராளமான ஹதீசுகள்ல மேராஜை பத்தி இருக்கிறது. குரான்ல வந்து பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் போனது இருக்குது. இங்கே மக்காவுல இருந்து பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் போனான், போ அழைத்து கொண்டு போனான் இருக்கிறது. அங்கிருந்து விண்ணுலகம் சென்றது ஹதீஸ்ல இருக்கிறது. குரான் ஹதீஸை கொண்டு நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். ஆனா மேராஜ் இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்துச்சுல, அந்த தேதி எது? ரஜப மாசம் இருபத்தி ஏழுன்னு சொல்றாங்கல்ல, அப்படி ஒரு தேதி நமக்கு சொல்லப்படவே இல்லை. போனாங்கன்னு இருக்கே தவிர இந்த சம்பவம் நடக்கிறது இந்த மாசம், இந்த சம்பவம் நடந்த இன்ன தேதி அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவில்லை. ரசூல்லாட்ட கேட்டு எந்த ஒரு சஹாபியும் சொல்லவில்லை. அப்ப ரசூல் சொல்லலைன்னா என்ன வழங்குது? இந்த மேராஜ்ங்கிற ஒரு டேட்டை வந்து அங்க கொண்டாடவில்லைன்னு வழங்குறது. கொண்டாடின டேட் தெரியும்ல, சஹாபாக்கள் காலத்துல மேராஜ்ன்னு ஒரு டேட்டை கொண்டாடி இருந்திருப்பார்களே ஆனால் அது எந்த தேதின்னு கரெக்டா தெரிஞ்சு போயிடும். ரமலான் மாசம் இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்னு, இருபத்தி மூணு, இருபத்தஞ்சு கொண்டாடுறோம்ல, அது ஹதீஸ்ல ஆதாரம் இருக்குது, அது ஆதாரத்தோடு நிரூபணமாகுது. மேராஜை பொறுத்த வரைக்கும் அந்த இரவு, அப்படி ஒரு இரவு இருக்கிற நம்பணுமே தவிர அது எந்த இரவு, அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அது ரஜபு மாசம் தானா, ரஜபு இருபத்தி ஏழு தானா, ஆதாரம் கிடையாது. ஆதாரம் இல்லை என்பதிலிருந்து என்ன விளங்குதுன்னு கேட்டா, அப்படி ஒரு இரவை கொண்டாடுமாறு நபிகள் நாயகம் வழிகாட்டவில்லை, அந்த இரவுக்கு ஒரு நோன்பை சொல்லவில்லை. சொல்லி இருந்தா ரஜபு மாசம் இருபத்தி ஏழுல போனாங்க, அன்னைக்கு நோன்பு வைங்கன்னு சொல்லியிருக்கணும்ல. இது பின்னாடி வந்தவங்க உண்டாக்கி கொண்டார்கள். மேராஜ நம்பணுங்கிற விஷயம் வேற, மேராஜ் கொண்டாட்டம்ங்கிறது வேற. மேராஜ் இரவுங்கிறத நம்புறது மார்க்கத்துல உண்டு, மேராஜ் இரவு எது என்பதே மார்க்கத்துல கிடையாது. இது ஒரு விஷயம். பராத் இரவுண்டா என்ன அப்படின்னு கேட்டா, ஷாபான் மாசம் இப்ப நடந்து கொண்டிருக்கிற மாசத்துல பிறை பதினஞ்சு அன்னைக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அன்னைக்கு வந்து சில மூணு யாசின் ஓதி அது முக்கியமான இரவுன்னு சொல்லி, ஒரு யாசின் வந்து பண செல்வம் அதிகரிக்கிறதுக்கு, ஒரு யாசின் வந்து நீண்ட ஆயுளுக்கு, அப்படி என்னமோ ஒரு நோக்கத்துக்காக என்ன செய்வாங்க, அது மாதிரி இறந்து போனவர்களுக்கு பார்சல் பண்றதுக்கு ஒரு யாசின், இந்த மாதிரிலாம் என்ன செய்வாங்க ஓதி அன்னைக்குன்னு சிறப்பாக தொழுது, விடிய விடிய தொழுது, அதுக்கும் பள்ளிவாசல்லாம் அலங்காரம் பண்ணி இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யறாங்க. இதுக்கு மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கான்னு கேட்டா இதுல ஒரு சில பலவீனமான ஹதீசுகள் இருக்கு, ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸுமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா இந்த பராத்து இரவுங்கிற ஒரு சொல்லு, பராத்து இரவு லைலத்துல் கதிருங்கிறோம். லைலத்துனா இரவுன்னு அர்த்தம்ங்க. லைலத்துனா என்ன அர்த்தம்? இரவு. லைலத்துல் கதிர்னா கதிருடைய இரவு அப்படிங்கிறது. இப்ப பராத்துங்கிறோம்ல, பராத்தை வந்து அப்படி அரபியில சொன்னா எப்படி சொல்லணும்? லைலத்துல் பராத். லைலத்துல் கதிர் மாதிரி சொல்றாங்க, என்ன சொல்லணும்? லைலத்துல் பராத்துன்னு சொல்லணும். நீங்க லைலத்துல் பராத்துங்கிற அந்த சொல்ல குரான்லயோ ஹதீஸ்லயோ யாரையும் எடுத்துக்காட்ட சொல்லுங்க, அந்த சொல்லே இல்லைங்கிறேன். லைல பராத் இரவுக்கு இந்த சிறப்பு இருக்கான்னு ரெண்டாவது வச்சுக்கிருவோம். லைலத்துல் கதிருங்கிற வார்த்தையை நீங்க குரான் ஹதீஸ்ல பார்க்க இயலும்ல, பார்க்க இயலும். லைலத்துல் கதிருங்கிற வார்த்தையை இன்ன அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ரி, லைலத்துல் கத்ரில் குரானை இறக்கணும் அல்லாஹ் சொல்றான். கத்ருடைய இரவு, லைலத்துனா இரவு. அப்ப கத்ருடைய இரவில மதி மகத்துவமிக்க இரவில இறக்கணும்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப இந்த பராத் இரவுன்னு ஒண்ணு மார்க்கத்துல இருந்தால் அது லைலத்துல் பராத்துன்னு அந்த சொல்லு இருக்குமா இல்லையா? இல்லையே. அப்படி ஒரு சொல்ல பராத்துங்கிற வேற தனியா அந்த சொல்லு வருது, இந்த இரவை குறிக்கிறதுக்கு வரல. பராத்து மினல்லாஹி வரசூலிஹி, பராத்துனா விடுதலை, ஒப்பந்தத்தை முறித்துக் கொள்ளுதல், இந்த அர்த்தத்துல பராத் வருது. இவங்க கொண்டாடக்கூடிய பராத் இரவுங்கிற சொல்லாச்சி குர்ஆன் ஹதீஸ்ல இருக்குதா? கிடையாது. அதனாலதான் இந்த பராத்து கொண்டாடக்கூடியவங்க ஷபே பராத்துமாங்க. கவனிச்சிருக்கீங்களா? உங்களை அப்படி சொல்லுவாங்களா? ஷபே பராத்துங்கிறாங்க. இந்த ஷப்புங்கிற வார்த்தை பார்சி மொழியில இரவுன்னு அர்த்தம். ஷப்னா என்ன? ராத்து, ராத்துனா இரவுங்கிறீங்கல்ல உருதுல ஹிந்தியில. அது மாதிரி பார்சி மொழியில ஷப்னா இரவு. ஷப்னா என்னது? இரவு. ஷபே பராத்னா பராத் இரவுன்னு பாரசீக மொழியில. அப்ப இங்கதான் விளங்குது, இந்த ஷியா தான் பார்சி மொழியில இருக்கிறான் ஈரான்ல, அவன் தான் இதை உண்டாக்கி இருக்கிறான். இந்த ஷபே பராத்தை உண்டாக்குனது யாருன்னு கேட்டா பார்சி மொழிக்காரன் ஈரான்ல இருக்கிற ஷியா இருக்கிறானே அவன் உண்டாக்குனதுனாலதான் பேரே பார்சியில் வச்சிருக்கிறான். பேரே என்ன செய்யல, லைலத்துல் பராத்துன்னு வைக்கல, அவனுக்கு அரபி தெரியாது. ஷபே பராத் அது மாதிரி. அப்ப ஷபே லைலத்துல் கத்ர்னு யாராவது சொல்றீங்களா? அது மட்டும் லைலத்துல் கத்ர் கரெக்டா சொல்றீங்களா இல்லையா? அப்ப இந்த பார் ஈரான்ல இருக்கக்கூடிய ஷியாக்கள் குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாம இதை உண்டாக்கினார்கள் என்பதற்கு அந்த ஷபே பராத் என்ற சொல்லே ஆதாரமாக இருக்கிறது. லைலத்துல் பராத்துங்கிற சொல்லு குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாம இருக்குதே, அதுவும் ஆதாரமா இருக்கிறது. இது ரெண்டு விஷயம். மூணாவது என்ன கேட்கிறாங்கன்னா, நம்ம காபத்துல்லாவை போய் தவாபு செய்யறோம்ல, தவாபு செய்யும் பொழுது நம்ம வந்து நம்ம நமக்கு இடதுபுறமாக காபத்துல்லா இருக்கிற மாதிரி தான் நம்ம தவாப்பு செய்யணும். நமக்கு வலதுபுறமா இருக்கிற மாதிரி சுத்தக்கூடாது. இது காபான்னு வச்சுக்கிறீங்களேன், இப்படி சுத்தக்கூடாது. இப்படி சுத்தினா வலது பக்கம் எனக்கு வலது பக்கம் வந்துடுது. எப்படி சுத்தணும்? இப்படி திரும்பிக்கிட்டு தான் சுத்தணும். என் இடது பக்கம் என்ன வரணும்? காபத்துல்லா இருக்கணும். அப்ப அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, எல்லா காரியத்தையும் வலது பக்கமா செய்யணும்னு மார்க்கத்தில் இருக்குது. எதா இருந்தாலும் வலது தானே சிறந்தது. ஆமா, மறுமை நாளில் அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் பேப்பரை கொடுப்பானே, அது கூட வலது கையில தான் அல்லாஹ் கொடுப்பான். வலது புறத்துக்காரர்கள் நல்லா புகழ்ந்து சொல்றான். எல்லா நல்ல காரியத்தையும் வலதை கொண்டு தான் ரசூலுல்லாஹ் நினைஞ்சிருக்கிறாங்க, ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஒரு பொருளை ஒரு பாலை கொடுக்குறா இருந்தா கூட வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னு வைங்களேன், முதல்ல வலது பக்கத்தில் உள்ளவருக்கு தான் கொடுக்கணும். வலதுங்கிறதுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. ஆனா காபத்துல்லாவுக்கு தவாப் செய்யும்போது மட்டும் நம்ம என்ன செய்யறோம்? இடது பக்கம் மத்த எல்லா காரியத்தையும் வலதுல செய்யக்கூடிய ஒரு சமுதாயம் அது மட்டும் மாத்தமா செய்யுதே அப்படின்னு ஒரு ஏன்னு கேட்கறாங்க. ஏன்னு இந்த காரணத்தை அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்லலை, வழங்குதா? ஆனால் இப்ப சயின்டிபிக்கா வந்து ஆராய்ச்சி பண்ணி அதுல ஒரு உண்மையை இப்ப கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, உலகத்துல எதெல்லாம் சுத்துகிறதோ சுத்துறது பூரா இடமிருந்து தான் சுத்துகிறது. எல்லாமே என்ன செய்யறது இல்ல, இப்படி சுத்துற இப்படித்தான் சுத்துமே தவிர இப்படி சுத்துறது இல்ல. வலதுல சுத் வல பக்கம் இப்படி சுத்துறது, இடமிருந்து தான் சுத்துகிறது. இடமிருந்து வலமாகத்தான் என்ன செய்கிறது? சுத்துற எல்லாமே சுத்துகிறது. இப்ப உதாரணமா இப்ப வந்து ஒவ்வொரு பொருளையும் அணு இருக்குது, அணு இருக்குதுல, இந்த பேப்பர்ல எடுத்தா கூட இதை பிரிச்சா என்ன இருக்குது? இதுல வந்து அணுவை பிரிச்சு எடுக்கலாம். அந்த அணுவுல வந்து எலக்ட்ரான் புரோட்டான்லாம் என்ன இருக்கு உள்ள, அந்த அணு கருக்கள் உள்ள இருக்கிறது. அது கூட உள்ள சுத்திக்கிட்டு தான் இருக்கிறது. ஒவ்வொரு பொருளையும் இதுல இதுல கோடான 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 அணுக்கள் இருக்கிறது, இதுல இருக்கிறது, இதுல இருக்கிறது, எதுலையும் இருக்கிறது, எல்லா பொருளையும் அணுக்கள் இருக்கிறது. அந்த அணுக்களை உள்ள உடைச்சு பார்த்தோம்னு சொன்னா அதுக்குள்ள என்ன இருக்குது? அதுல எலக்ட்ரான் புரோட்டான் அதெல்லாம் நியூட்ரான்லாம் இருந்துட்டு என்ன செய்யுது? சுத்திக்கிட்டே இருக்கிறது. அந்த சுத்துறது எப்படி சுத்துதுன்னு கேட்டா இடது பக்கமா தான் சுத்துது, இட பக்கமா தான் என்ன செய்கிறது? சுத்துகிறது. அப்ப அதாவது கடிகாரம் சுத்துதுல, கடிகாரத்துக்கு ஆப்போசிட் சைட்ல கடிகாரம் வலது பக்கம் தானே சுத்துது. கடிகாரம் சுத்துறது எப்படி சுத்தேன்? இப்படி தானே சுத்தம், ஒன்று ரெண்டு மூணு இப்படி சுத்தாதுல, இங்க ரிவர்சல் சுத்தாது, ஆன்டி கிளாக்குமாங்கல்ல, அப்படி சுத்தாது. ஆனால் அல்லாஹ்வுடைய எல்லா சுத்துதலும் ஆன்டி கிளாக் தான். கிளாக் வேல கடிகார சுத்தல எதுவுமே சுத்தாது. பூமி சுத்துறதா இருந்தாலும் சரி, சூரியன் சுத்துவதாக இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த கோள்கள் சுத்துவதாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணுடைய கருவறைக்குள்ள அந்த உயிரணு உள்ள போகுத, அது போன பிறகு முட்டைக்குள்ள சுத்துமே, அந்த சுத்துறதா இருந்தாலும் சரி, எல்லாமே என்னது? சுத்துனா இடதுதான் அசல். சுத்துவதில் அசல் எது? இடதுதான் சுத்துறது. அப்ப காபாவை சுத்தத்தானே செய்யறோம். சுத்துறன்னு வரும்போது கரெக்டா இயற்கைக்கு எல்லாம் திருப்பிடுறான். இயற்கையான மார்க்கம் எல்லாம் எப்படி இயற்கையா மனுஷன் சுத்துறதான் மாத்தி கண்டுபிடிக்கிறான். மனுஷன் சுத்துறது கடிகாரம் கண்டுபிடிச்சான்ல, இவன் எப்படி கண்டுபிடிக்கிறான்? கடிகாரம்னா இப்படி சுத்துறமா கண்டுபிடிக்கிறான். ஆனா இயற்கையோடு ஒட்டி கண்டுபிடிக்கிறது இப்படிதான் கொண்டு வந்திருக்கணும். கடிகாரத்தை சரியா அமைக்கிறதா என்ன செஞ்சிருக்கணும்? இப்படி கொண்டு வராம இப்படித்தான் கொண்டு, அதான் இயற்கை. இயற்கையில எதை எடுத்துக்கொண்டாலும் இப்படி தான் சுத்துது.
இப்படி சுத்தல, இப்படி சுத்துது. சரியா? இப்படி சுத்துது, இப்படி சுத்தல, ரெண்டுக்கு வித்தியாசம் வழங்குதுல. அப்ப வந்து நம்ம எல்லாமே சுத்தக்கூடிய அனைத்துமே அல்லாஹுவால் படைக்கப்பட்டு சுத்தக்கூடிய அனைத்துமே இடமிருந்து வலமாகத்தான் சுத்துகிறது. அப்ப க- மத்த எல்லா காரியத்தையும் அல்லாஹ் அப்படி செஞ்சாலும் காபாவனைக்கு சுத்தத்தானே சொல்றான். அல்லாஹ்வுடைய ம- படைச்சவனுக்கு தெரியும்ல, அடே நான் எல்லாம் இடமிருந்து வலமா சுத்துற மாதிரி தானே பண்ணியிருக்கிறேன், அதனால நீ அப்படி பண்றான்றான்ல. இயற்கையாக சுத்துவதில் இயற்கை வந்து இடமிருந்து வலம் தான். அப்ப தாவா தவாஃபுங்கிற சுத்துறது தானே. காபத்துல அப்படி வச்சு நம்ம சுத்தி வர போறோம். சுத்தி வர்றது என்ன செய்யணும்? இப்படி சுத்தி வாங்க, இப்படி சுத்தாம இப்படி சுத்துங்க, அதான் விஷயம். அது இப்ப கண்டுபிடிச்சிருக்கோம். இதுதாங்க, இது மார்க்கத்துல சொல்ல காரணம் இல்ல, இது சுத்த சொன்னது மார்க்கம், காரணத்தை நம்ம கண்டுபிடிக்கிறோம்.